ஸோ அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய பேர் கால் பண்ணியிருந்தாங்க, இந்த TET தேர்வு அப்படிங்கிறதுல ஏதாவது புதிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஆல்ரெடி நம்மக்கிட்ட டீச்சர்ஸாக அரசு பள்ளிகளில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க மாண்டேட்ரி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நேற்று நேற்றைய தினம் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. TET தேர்வுல தேர்ச்சி பெற்றிருந்தா மட்டும்தான் நீங்க ஃபர்தர் அப்படிங்கறது என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒரு ப்ரொமோஷனுக்கோ ஆர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க பதவி உயர்வு அப்படிங்கிறதுக்கு நீங்க தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லி. இது யாருக்கான பதிவு அப்படின்னு கேட்டா, அரசு பணியில ஆல்ரெடி நான் இருக்கிறேன், ஆனா நான் TET தேர்ச்சி பெறாம இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இது முக்கியமான ஒரு பதிவு. அரசு பள்ளியிலும் சரி, அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் சரி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கினவங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு அப்படிங்கிறது கல்வி உரிமை சட்டம் அப்படிங்கிறது வந்ததுனால எல்லாருமே TET எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அரசு வேலை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் ரெண்டாயிரத்தி பதிமூ பதினொன்னுக்கு முன்னால வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஜாப் வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி அவங்களுடைய குவாலிஃபிகேஷனை வச்சு அவங்க பிஎட் படிச்சிருக்காங்களா, ஆர் செகண்ட் கிரேடு முடிச்சிருக்காங்களா, அதன் அடிப்படையில் அவங்களுக்கு வேலை கொடுத்திருந்தாங்க. ஸோ TET தேர்வு அப்படிங்கிற ஒண்ணு கிடையாது. அந்த அடிப்படையில இப்போ யாரெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஸோ அரசு பள்ளிகளிலேயோ அல்லது அரசு ஸோ உதவி பெறும் பள்ளிகளில் வேலை பார்க்கக்கூடியவங்க இந்த வரும் இரண்டு ஆண்டுகளுக்குள்ள, அதாவது இந்த ஆண்டு அடுத்த ஆண்டு அப்படிங்கறது நீங்க கம்பல்சரி TET pass பண்ணா மட்டும்தான் நீங்க பணியிலேயே தொடர முடியும், இல்லைன்னா வெளியே அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு வேலை பார்த்து கொண்டிருந்தாலுமே நீங்க வெளியில் அனுப்பப்படுவீர்கள், உங்களுக்கு அரசு வேலை காலி அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பு கொடுத்திருக்கு. ஸோ அந்த அடிப்படையில இது கம்பல்சரி நீங்க பாஸ் பண்ணி வச்சுக்கணும். இதுல யாருக்கு சார் விலக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப ஐம்பத்தஞ்சு வயசு நான் நெருங்கிட்டேன், இன்னும் ஒரு அஞ்சு ஆண்டுகள் மட்டும்தான் நான் பணியில இருக்க போறேன் அப்படின்றவங்க நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஒன்லி வேலையை தொடரலாம். நீங்க அரசு பணியில நீங்க அரசு சம்பளம் வாங்கிக்கிட்டு நீங்க வேலையை தொடரலாம். ஆனா எந்த பதவி உயர்வுக்கும் நீங்க போக முடியாது. ஒரு பிஜி அசிஸ்டண்டாகவோ இல்ல ஒரு தலைமை ஆசிரியராகவோ நீங்க ஆக முடியாது. பதவி உயர்வு அப்படிங்கிறது நீங்க TET எழுதி பாஸ் பண்ணா மட்டும்தான் நீங்க பதவி உயர்வு பெற முடியும். இது யாருக்கு? ஐம்பத்தஞ்சு வயசை கடந்தவர்கள், ஒரு ஐந்து ஆண்டுகள் மட்டும்தான் நான் பணிபுரிய போறேன் அப்படின்றவங்க. மற்றபடி எல்லாரும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் பண்ண அப்பாயின்மெண்ட் இருக்கிறவங்க, இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் சர்வீஸ் இருக்கு சார், இல்ல ஒரு பதினஞ்சு ஆண்டுகள் சர்வீஸ் இருக்கு சார் அப்படிங்கிறவங்க, இது both government school aided school ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா TET அப்படிங்கிறது தேர்ச்சி பெறுவது கட்டாயம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நேற்றைய தினம் அப்படிங்கிறது அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது ஆசிரியர்கள் அப்படிங்கிறது அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டியது கட்டாயமாக இருக்கு. சரி, இது ஒரு பக்கம். இது அரசு பள்ளிகள்ல வேலை பார்க்கிறவங்களுக்கு. இப்போ யாரெல்லாம் பிஎட் படிச்சு முடிச்சிருக்கீங்களோ அல்லது டிடிஎட் அப்படிங்கறத படிச்சு முடிச்சிருக்கீங்களோ உங்களுக்கு ஒரு அற்புதமான வந்து ஒரு வாய்ப்பு இது.
என்ன சார் அப்படி சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒருவேளை ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேல என்ன பண்றாங்க, வேலை அப்படிங்கிறது TET தேர்ச்சி பெறாம வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு பிரைமரி ஸ்கூல் இருக்கு, மிடில் ஸ்கூல் இருக்கு, ஹை ஸ்கூல் இருக்கு. பிரைமரி ஸ்கூல்ல மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேர்கிட்ட வேலை பார்க்கறாங்க. மிடில் ஸ்கூல் கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர்கிட்ட. ஸோ ஒட்டுமொத்தமா ஒரு மூணு லட்சம் ஆசிரியர் பெருமக்கள் தமிழகத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு லட்சத்திற்கு மேற்பட்டோர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா TET தேர்ச்சி பெறாம சோ ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. எதுக்கு சார் அப்படின்னா, இப்போ நீங்க TET தேர்வு எழுதி பாஸ் பண்ணி வச்சுக்கிறது. ஏன்னா இப்ப கால்ஃபார்ல இருக்கு. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் TET தேர்வு அப்படிங்கிறது வருது. ஸோ அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த TET தேர்வை இது வரைக்கும் மூணு முறை தான் தேர்வே வச்சிருக்காங்க. அப்படிங்கிற போது இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள அவங்க எப்படி எழுதி பாஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. ஏன்னா கண்டிப்பாக நம்ம தமிழகத்தை பொறுத்தவரை ஓசி கேட்டகரி அப்படின்னு சொன்னா தொண்ணூறு மதிப்பெண்கள் பெற்றே ஆகணும். நூத்தி ஐம்பதுக்கு தொண்ணூறு அப்படிங்கிறது வாங்கியே ஆகணும். மற்ற அதர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிசி, எம்பிசி, எஸ்சி அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது வாங்கியே ஆகணும். நூத்தி ஐம்பதுக்கு எண்பத்தி ரெண்டு, அதாவது பிப்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கறது வாங்கி ஆகணும். எஸ்டி மட்டும், எஸ்டி ஷெட்யூல் டிரைவ் இருக்கும் மட்டும் இந்த வருஷம் மட்டும் என்ன என்ன பண்ணிருக்காங்கன்னா அறுபது மார்க் எடுத்தா தேர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. அறுபது, அதாவது நூத்தி ஐம்பதுக்கு அறுபது எடுத்தா தேர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் பெறணும். அதே மாதிரி ஓசி கட்டில இருக்கிறவங்க தொண்ணூறு மதிப்பெண்கள் பெறணும் அப்படின்னா தமிழ்ல நீங்க முப்பது அப்படிங்கிறது இருக்கு, இங்கிலீஷ் அப்படிங்கிறதுல முப்பது இருக்கு, சைக்காலஜில முப்பது, மொத்தம் நூத்தி அந்த மாதிரி ஐம்பதுல தொண்ணூறு வந்து பாத்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி. அது போக அவரவர் சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் பேப்பரா இருந்தா ஸோ மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் இவிஎஸ் அப்படின்னு சொல்லுவோம், என்விரான்மெண்டல் சயின்ஸ், அதுல உங்களுக்கு ஸோ அறுபது கேள்விகள் கேட்டுருவாங்க. செகண்ட் பேப்பரா இருந்தா மேத்தமெட்டிக்ஸ் சயின்ஸ், மேத்ஸ் சயின்ஸ், அதாவது physics, chemistry, botany, zoology, maths, இவங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேத்ஸ்ல இருந்து முப்பது கேள்வி, சயின்ஸ்ல இருந்து முப்பது கேள்வி, ஸோ அறுபது கேள்விகள் கேட்டுருவாங்க. இல்ல சார் நான் பிஏ தமிழ் படிச்சிருக்கேன், பிஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கேன், ஹிஸ்டரி, ஜாகிரபி இந்த மாதிரி படிச்சிருக்கிறவங்க எவ்வளவு சார் அப்படின்னு சொன்னா சோசியல் சயின்ஸ்ல இருந்து அறுபது கேள்விகள் அப்படிங்கறது கேட்பாங்க. மொத்தமா நூத்தி ஐம்பது கேள்விகளுக்கு ஓசி கேட்டகரியா இருந்தா தொண்ணூறு, ஸோ மற்ற கேட்டகரியா இருந்தா எண்பத்தி ரெண்டு, எஸ்டியா இருந்தா அறுபது அப்படிங்கிற தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் நீங்க பண்ண முடியும். ஸோ இது வாய்ப்பு. ஸோ தமிழக அரசு இப்ப டிஆர்பி TET அறிவிச்சிருக்கிறாங்க. இப்பவே நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அரசு பணியில இருக்கிறவங்க, அரசு பணியில ஆல்ரெடி நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா இருக்கேன், ஒரு பத்து வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறேன். TET இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள நீங்க பாஸ் பண்ணலைன்னா நீங்க வெளியில் அனுப்பப்படுவீர்கள், உங்களுக்கு அரசு வேலை காலி அப்படிங்கறத உச்ச நீதிமன்றம் சோ அறிவிச்சிருக்கிறாங்க. இது எச்சரிக்கையா இருக்கு. சோ அரசு பள்ளிகளில் வேலை பார்க்கறவங்களும் சரி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில கவர்மெண்ட் சேலரி வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது முக்கியமான ஒரு பதிவு. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வேலைக்கு ஆசைப்படுறவங்களுக்கு இது ஒரு முக்கியமான பதிவு. கண்டிப்பா TET தேர்வு அப்படிங்கிறது இப்ப கால் ஃபார் ஆயிடுக்கு. ஸோ நீங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. இது சம்பந்தமா கூடுதல் ஏதோ தகவல்கள் வேணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய THENDRAL IAS அகாடமியை தொடர்பு கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம THENDRAL IAS அகாடமியில இது ஓப்பன் சேலஞ்ச், படிச்ச நூறு சதவீதம் தேர்ச்சி.
டிஇடில ஒருத்தர் கூட தோல்வி இல்லை. ஏன்னா எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் எடுத்தா பாஸ்ன்னு எப்போ அறிவிச்சாங்களோ அப்போ ஐம்பத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது. இன்னொன்று ஸ்டேட் டாப்பர்லாம் நம்ம காமிச்சிருக்கோம் இதுல. ஸோ ஃபர்ஸ்ட் பேப்பர்ல நூத்தி இருபத்தி மூணு அப்படின்லாம் நம்ம காமிச்சிருக்கிறோம். அதே மாதிரி செகண்ட் பேப்பர் அப்படிங்கிறதுல மேக்சிமம் அந்த மாதிரி. அதே போல நியமன தேர்வு நேத்தி கூட ஒரு ஒரு டீச்சர் ஐம்பத்தஞ்சு வயசு அவங்களுக்கு, அவங்க கால் பண்ணி கேட்குறாங்க, சார் டிஇடில ரெண்டு மாசம் தானே எக்ஸாம் இருக்கு, நான் பாஸ் பண்ணிடுவேனா, நிறைய மார்க் எடுத்தா எனக்கு வேலை கிடைச்சிருமா அப்படின்னாங்க. டிஇடிங்கிறது ஒன்லி எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்க. இது நீங்க அதுல நூத்தம்பதுக்கு நூத்தம்பது எடுத்தாலும் வேலை கிடையாது, எண்பத்தி ரெண்டு எடுத்தா பாஸ். ஆனா இதுக்கப்புறம் நியமன தேர்வுன்னு ஒன்று வைக்கிறாங்க. யூஜிக்கு தனியா ஒரு டிஆர்பி இருக்கு. சார் டிஆர்பினா பிஜிக்கு தானே இருக்கு, யூஜிக்குமா உண்டு? எஸ், கண்டிப்பா உண்டு. இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் பேப்பர் அப்படிங்கிறது படிக்கிறவங்களும் சரி, செகண்ட் பேப்பர் படிக்கிறவங்களும் சரி, செகண்ட் கிரேட் படிக்கிறவங்களும் சரி, தனியா வந்து உங்களுக்கு டிஆர்பி எக்ஸாம்ஸ் வைக்கிறாங்க. இது வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும்தான். அதுக்கப்புறம் நியமன தேர்வுன்னு ஒன்று எழுதணும். நியமன தேர்வுன்றது டிஆர்பி தனியா கண்டக்ட் பண்ணுது. அப்படி கண்டக்ட் தனியா கண்டக்ட் பண்ணும்போது அந்த தேர்வை நீங்க பாஸ் பண்ணா மட்டும்தான் நீங்க வேலைக்கு போக முடியும். ஸோ ரெண்டு விஷயம். ஒன்னு, டிஇடிங்கிறது அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி ஸோ யாரெல்லாம் வேலைக்கு போயிருக்கீங்களோ நீங்க டிஇடி தேர்வு இந்த ரெண்டு வருஷத்துல நீங்க எழுதி பாஸ் பண்ணா மட்டும்தான் உங்க வேலையை தொடர முடியும் அப்படிங்கிறது. அதே போல ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன், டிஇடி நான் வந்து எழுதல, ஆனா வந்து இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் தான் இருக்கு என்னுடைய பணி அப்படிங்கிறது இருந்தீங்கன்னா நீங்க அஞ்சு வருஷம் வேலை பார்த்துக்கலாம். அஞ்சு வருஷம் வேலை பார்த்துக்கலாம். ஆனா எந்த ஒரு பதவி உயர்வும் கிடையாது. நீங்க எச்எம் ஆக முடியாது அல்லது ஒரு பிஜி ஸ்டூடெண்ட் ஆக முடியாது. அதே வேளையில நீங்க அஞ்சு வருஷம் வேலை பார்த்துட்டு நீங்க வெளியேறிடலாம். ஸோ வேலை இது டிஇடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி டிஇடி எழுதாம பாஸ் பண்ணாம இருக்கிறவங்க ஸோ கண்டிப்பா நீங்க ரெண்டு வருஷத்துக்குள்ள நீங்க தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கிறது. அதே போல இப்ப பிஎட் படிச்சுட்டு இருக்கிறவங்களும் நீங்க என்ன பண்ணலாம், ஸோ டிஇடி தேர்வு அப்படிங்கறத அப்ளை பண்ணலாம். செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்க இந்த வருஷமே எழுதி பாஸ் பண்ணி வச்சுக்கலாம், இந்த வருடமே எழுதி பாஸ் பண்ணி வச்சுக்கலாம். So any degree with B Ed தான் ஸோ மாண்டேட்டரியா இருக்குது. அதே மாதிரி செகண்ட் கிரேட் அப்படிங்கிறப்ப ஸோ நீங்க பிளஸ் டூ படிச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து டிடிஎட் படிச்சு முடிச்சிருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேப்பர் அப்படிங்கிறதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ வேற ஏதோ டவுட் இருந்தா நம்முடைய THENDRAL I A S அகாடமியை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸஸ் மார்னிங் வந்து nine thirty to one thirty அப்படிங்கிறது ஒரு ரெகுலரா ஒரு பேட்ச். நாளைக்கு தான் ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோம். டிஇடிக்கான முதல் வகுப்பு அப்படிங்கிறது நாளைக்கு தான் நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோம். ஃப்ரெஷ் டெக்ஸ்ட் புக் வைஸ் அப்படிங்கிறது நம்ம ஆரம்பிக்க போற இருக்கிறோம். அதே போல ஈவினிங் பேட்ச் அப்படிங்கிறது வந்து evening six to eight thirty ஒரு நியூ பேட்ச் அப்படிங்கிறது நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு பேட்ச் அட்டன் பண்ணிக்கலாம். காலையில் nine thirty to one thirty ரெகுலராக இருக்கிறவங்க அட்டன் பண்ணிக்கலாம். இல்லை நான் டீச்சராக இருக்கிறேன், ஸோ நான் வந்து எனக்கு அந்த டைம் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் six thirty to eight thirty அந்த மாதிரி டூ ஹவர்ஸ் அப்படிங்கிறது ஈவினிங் பேட்ச் எடுத்துக்கலாம். அது போக சாட்டர்டே சண்டேங்கிறது இருக்கு. ஸோ ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை நீங்க வந்து கம்பல்சரி நல்லா படிச்சிருந்தீங்கன்னா இந்த நூத்தம்பதுக்கு ஷூரா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பிளஸ் அப்படிங்கிற எடுத்து நீங்க செக்யூர் பண்ணி வச்சுக்கலாம். So thank you so much. So வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம THENDRAL I A S Academy அந்த மாதிரி நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். தேங்க்யூங்க, thank you so much.